رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஜகாத் என்பதன் பொருள் என்ன? இதுக்கான ஆன்சர் சுத்திகரிப்பு. ஷாபான் மாத பரக்கத்தான இரவுகளில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் உதவியும் அதிகம் இறங்கக்கூடிய நாட்கள் இவை. இந்த நாட்களை வீணாக்காமல் நம்மால் முடிந்த அமல்கள் செய்து அல்லாஹ்வின் உதவியை பெறுவோம். இன்னைக்கு நான் ஒரு துவாவை சொல்றேன். உங்கள் பொருளாதாரம் பல மடங்கு உயர வேண்டும் என விரும்பினால் இந்த துவாவை மனப்பாடம் செய்து வைத்து ஓதுங்க. எவ்வளவு அதிகம் இதை ஓதுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்கள் ரிஸ்க் பெருகும். கணக்கின்றி அல்லாஹ் கொடுப்பான். அல் குர்ஆனில் இருக்கிற துவா இது. துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வஆஹிரினா வஆயத்தம் மின்க வர்சுக்னா வஅன்த கைருர் ராசிகீன். அல்லாஹும்ம ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதன் லிஅவ்வலினா வஆஹிரினா வஆயத்தம் மின்க வர்சுக்னா வஅன்த கைருர் ராசிகீன். இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவனாகிய அல்லாஹ்வே, வானத்திலிருந்து எங்களுக்கு உணவை இறக்கி அருள்வாயாக. அது எங்களுக்கும் எங்களுக்கு பின் வருபவர்களுக்கும் ஒரு திருநாளாகவும் உன்னிடமிருந்து ஒரு சான்றாகவும் இருக்கும். எங்களுக்கு உணவளிப்பாயாக. நீயே உணவளிப்பவர்களில் மிக சிறந்தவன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா இது. பரக்கத்திற்காக ஓதும் துவாக்கள் நிறைய இருக்கு. அதில் உள்ள ஒரு துவா தான் இது. நிறைய பேர் இதை ஓதி இருக்க மாட்டீங்க. இனி ஓதி பாருங்க. வீட்டில் வறுமை என்றும் இருக்காது. உணவிற்கு எந்த பஞ்சமும் இருக்காது. உங்கள் வீட்டிற்கு போக பிறருக்கு கொடுத்து உதவும் நல்ல நிலைமை ஏற்படும். யாரிடமும் கையேந்தும் ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் என்றும் தரமாட்டான். இந்த துவாவை ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுங்க. குறிப்பாக மக்ரிப் தொழுது ஓதினால் சிறப்பு. எத்தனை முறை வேண்டுமென்றாலும் ஓதுங்க. இதை ஓத ஆரம்பித்த சில நாட்களிலேயே நல்ல வசதியான சூழ்நிலை உருவாகும் இன்ஷா அல்லாஹ். வசதியாக வாழ வேண்டும், யாரிடமும் போய் நிற்கக்கூடாது, கடன் இல்லாத வாழ்க்கை வேண்டும் என எல்லாரும் பொதுவாக ஆசைப்படும் விஷயங்கள் இவை. இந்த துவா தொடர்ந்து ஓதுபவர்களுக்கு இவை எல்லாம் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். குர்ஆனின் துவா என சொல்லப்படும் சூரா எது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.